Hi friends, welcome to Maaya Thurigai. என்னடா பரபரப்பாக எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் ஊர் திருவிழாங்க. அவரோட நேட்டிவ் பிளேஸ் தான் இந்த ஊர், அண்டமல்லன்றது. ஸோ அந்த ஊரில் திருவிழா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாங்க, அங்கே வந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளோட சுச்சுவேஷன் அவ்வளோ சீக்கிரம் போகவே முடியாது, ஊரில் போய் பார்க்கவே முடியாது. ஸோ இந்த வருஷம்தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் போய் பார்த்துருக்கேன், First time பார்த்துருக்கேன். உண்மையாகவே சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கே ஒரு மாதிரி சிலுத்துருச்சு. ஸோ அந்த குட்டி குட்டி வீடியோஸ்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு முருகரோட ஃபெஸ்டிவல்ன்றதுனால அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. உண்மையாகவே அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயமாகவும் இருந்துச்சு. அதே சமயம் ஐயோ இந்த மாதிரிலாம் கூட செய்கிறாங்களா அப்படின்னு First time நேரில் பார்க்குறேன்ல. உண்மையாகவே அவரோட முதுகில் காலிலலாம் அந்த கம்பியை போட்டு மாட்டி விட்டுட்டு அப்படியே வேண்டுதல் இருக்கவங்க குழந்தைய கொடுத்தாங்க. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு ஒரு 3 டைம் ரொட்டேட் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஓ நின்றுடும் அவ்வளோதான், 3 டைம்ஸ் தான் ரவுண்ட்ஸு பழகுதுன்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் ரைட் சைடில் ஒரு 3 டைம்ஸ் ரொட்டேட் பண்ணாங்க. ஸோ உண்மையாகவே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஓ இதோட தான் ஸ்டாப் ஆகிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஒரு சிலரோட பாசிட்டிவான திங்கிங், ஒரு சிலரோட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஓகே இந்த அளவுக்கா வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறாங்க அப்படின்னு ஒரு சில திங்கிங்லாம் வந்துச்சு. இருந்தாலும் சரி ஓகே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிட்டு விட்டுருவாங்கன்னு நினச்சா அந்த குழந்தைய கீழே வாங்கிட்டு திரும்பியும் இவரை வச்சு ரொட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே அதை பார்க்கும்போதே பயமாக இருக்குது. நான் எப்பயுமே நெகட்டிவாக நிறைய திங்க் பண்ண, ஐயோ அது அறுந்து விழுந்துட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த அளவுக்கு பக்தியோடு செய்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு சமயம் ஓகே அந்த அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறாங்கன்றது ஒரு சில விஷயங்கள்லாம் ஐயோ இவ்வளோ வருத்திக்கிட்டு செய்யணுமான் இருக்குல்ல. ஓகே, உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோவில் நடுவில் ஒரு ஆல்பம் சாங் போட்டிருக்காங்க. அது நான் பார்த்தேன், கேட்டதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஒரு மனுஷனோட லைஃப்பை பற்றின ஒரு சாங் தான். சும்மா லைட்டாக உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் போய் பாருங்கள். அந்த ஆல்பம் சாங் லைன்ஸோடு கேட்டிங்கன்னா உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும், போய் பாருங்கள்.
நல்லவன் யார், அட கெட்டவன் யார், கடைசியில் அவனே முடிவு செய்வான். பழி போடும் உலகம் எங்கே, பலியான உயிர்கள் எங்கே? உலகத்தின் ஓரம் நின்று அத்தனையும் பார்த்திருப்போம். நடப்பவை நாடகம் என்று நாமும் சேர்ந்து நடித்திருப்போம்.
நதியின் தேடல் கடைசியில் கடல் காண்பது.
உயிரின் தேடல் கடைசியில் உன்னை காண்பது. கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும். நான் உன்னில் கலந்தால் புது முகம் கிடைக்கும். நட்சத்திரங்களை ஒரு நாரில் கட்டுவேன். எந்த நேரமும் உன் கதவு தட்டுவேன். என் காதல் தேவனே.
ஸோ ஒவ்வொரு விதமான வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. அங்கே பேர் வச்சுன்னா அது கம்பியில் தொங்குறது அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பின்னாடி வீடியோவில் தெரியும். ஸோ நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா, வெரைட்டி வெரைட்டியான ரைஸ்லாம் அன்னதானம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு ஒரு மரத்துக்கு அடியில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ வெயில் தாங்கலை, அதனால் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் திருவிழாவே என்னென்னா எண்டிங்கில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது என்னன்னு போய் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவிழாவோட எண்டிங் என்னென்னா அவங்களோட வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு வருவாங்க. அதில் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாடுக்கு உடம்பு முடியலைன்னா அதுக்கும் வேண்டியிருப்பாங்க போல இருக்குது. அது உடம்பு ஃபுல்லாக அலகு குத்தி அதையும் லைன் பை லைனாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் இங்கே கீழெல்லாம் தண்ணி விட்டுருக்காங்கல்ல, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சூடு தாங்க மாட்டாங்கன்ட்டு ஒரு வேனில் அதான் தண்ணி வேனில் தண்ணி விட்டுட்டு போனாங்க. ஸோ வெரைட்டி வெரைட்டியான வேண்டுதல்லாம் இருக்குது. லைனாக பார்த்துட்டே இருங்க. ஸோ நான் சொன்ன ஆல்பம் சாங் நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க. பார்த்துட்டு அதோட இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கு எங்கும் ஓடி போகாது. மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராது. எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்னும் பூமி இங்கு போகும். கருவாசல் விட்டு வந்த நாள் தொட்டு ஒரு வாசல் தேடிய விளையாட்டு, கண் திறந்து பார்த்தால் பல கூத்து, கண் மூடிக்கொண்டால் போர்க்களத்தில் பிறந்து விட்டோம். வந்தவை போனவை வருத்தமில்லை, காட்டினிலே வாழ்கின்றோம். முட்களின் வழி ஒன்று மரணமில்லை. இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை. கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம். எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர் தொடுப்போம். அந்த தெய்வ ரகசியம் புரிகிறதே, இங்கு எதுவும் நிலை இல்லை கரைகிறது, மனம் வெட்ட வெளியிலே அலைகிறது. அந்த கடவுளை கண்டால் அது எனக்கு இது உனக்கு, இதயங்கள் போடும் தனி கணக்கு. அவள் எனக்கு இவள் உனக்கு, உடல்களும் போடும் புதிர் கணக்கு. உனக்கும் இல்லை இது எனக்கும் இல்லை, படைத்தவனே இங்கு எடுத்துக்கொள்வான்.
டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் 2:30. ஸோ காலையில் விடிகாலம் அந்த சாமி வந்து ஊர்வலம் வருது. நைட் வரைக்கும் என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்பியும் விடிகாலம் 2:30 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாம் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கோலம் போட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தை போய் பாப்பாவையும் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்போனா ஒரு டைம் தானே பாப்பா நாங்களாம் பார்க்குறோம். ஸோ அதனால் முழுசாக நல்லா பாருங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த நேரத்துக்கு அந்த கரகாட்டம் அந்த இவங்கெல்லாம் ஆடுவாங்க தெரியுமா ரோட்டில். ஸோ அவங்கெல்லாம் நல்லா ஆடிக்கிட்டு குத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இதுக்கு பின்னாடியே சாமி ஊர்வலம் வந்துச்சு. உண்மையாகவே சொல்லப்போனால் இதெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. காலையில் இதுக்காக முழிச்சிட்டு இருந்து நாங்கள் எல்லாம் பார்த்தது உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு பலமான வான வேடிக்கை, ஹீரோ என்ட்ரி வந்தாச்சு. சூப்பர். அடுத்த வீட்டாண்டியும் வந்து சாமி நின்று அங்கே நாங்கள் அர்ச்சனை இதுவெல்லாம் கொடுத்ததும் அங்கே அர்ச்சனை பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
தமிழ் குடியில் கண்டெடுத்த முருகா, அறுபடை முருகா, கந்த சஷ்டி கவசம் ஒன்று போதும் வினை தீரும் முருகா, பலம் கூடும் மகரா, மலைமலையாய் திருவடிவில் தங்கி இருக்கும் அழகா, அறுபடை முருகா, உன் கருணை போதும் பாவம் தீரும் முருகா, பாவம் தீரும் முருகா.
உண்மையை சொல்லணும்னா இந்த திருவிழா வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவான திங்கிங் இருக்குதோ அதே சமயம் எல்லா ரிலேட்டிவ்ஸையும் பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அது ஒரு ஹாப்பியான விஷயம். அந்த காலையில் இந்த சாமி ஊர்வலம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அங்கே திண்ணையில் உட்காந்துட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு.
தமிழ் குடியில் கண்டெடுத்த முருகா, அறுபடை முருகா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இந்த திருவிழாவில் இருக்கும்போது உண்மையாகவே அந்த திருவிழா திரும்பி நடக்கலான்ற ஒரு திங்கிங்கும் வரும்ல. நீங்களும் அதே ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட வருஷம் வருஷம் இந்த மாதிரி திருவிழாக்கள் வரணும், எல்லா ரிலேஷன்ஸும் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டோட இந்த வீடியோ விட்டு கிளம்புறோம்.
நிஷ்டையில் நாளும் தவக்கோலம், நாடும் பக்தருக்கு வரம் கொடுக்கும் நிகர.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சி Thurigain வண்ணங்கள் தொடரும்.